திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்பம் துன்பம் என்ற இரண்டு கரைகளுக்கு நடுவில்தான் வாழ்க்கை என்ற நதி ஓடுகிறது. நேர்மம் அதாவது பாசிட்டிவ், எதிர்மம் அதாவது நெகட்டிவ் இரண்டும் இருந்தால்தான் விளக்கு எரியும். இன்பம் துன்பம் இரண்டும் இருந்தால்தான் நாம் ஒளிர்வோம். நேர்மம் மட்டும் போதும், எதிர்மம் வேண்டாம் என்றால் விளக்கு எரியாது. இன்பம் மட்டும் வேண்டும், துன்பம் வேண்டாம் என்றால் நாம் ஒளிர மாட்டோம். படைப்பே முரண்களால் ஆனது. பிரபஞ்சம் முரண்களாலேயே இயக்கப்படுகிறது. அகம் புறம் என்கின்றோம். அகம் இருப்பதாலேயே புறம் உண்டாகிறது. வெயிலில் வெந்தால்தான் நிழலின் சுகம் தெரியும். பசித்தவனுக்குத்தான் உணவின் சுவை தெரியும். பெரிய பேரரசுகளை உருவாக்கியவர்கள் படாத பாடுபட்டே அவற்றை உருவாக்கினார்கள் என்பதை வரலாறு காட்டுகிறது. அந்த பேரரசுகளை காமக்களியாட்டங்களில் ஈடுபட்டதாலேயே அரசர்கள் இழந்தார்கள் என்பதையும் வரலாறு காட்டுகிறது. இன்பத்தை வாங்க வேண்டும் என்றால் துன்பத்தைத்தான் விலையாக கொடுக்க வேண்டும். இன்பத்தை விட துன்பமே உயர்ந்தது. ஏனென்றால் துன்பம் இன்பம் என்ற லாபத்தை தருகிறது, இன்பமோ துன்பம் என்ற நட்டத்தை ஏற்படுத்துகிறது. இனிப்பால் நோய் வருகிறது, கசப்பால் நோய் வருவதில்லை. நோய் தீருகிறது. சர்க்கரை வியாதிக்கு பாகற்காய் மருந்து. எனவே இன்பம் ஒரு வகையில் நோய், துன்பம் அதை தீர்க்கும் மருந்து. புத்தர் அரண்மனை வாழ்க்கை, அழகான மனைவி என்று அரச போகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார். தற்செயலாக முதுமை, நோய், மரணம் என்ற மனிதனின் துன்பங்களை பார்த்தார். உடனே இந்த துன்பங்களின் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இன்ப வாழ்க்கையை துறந்து துன்ப வாழ்க்கையை வலிந்து மேற்கொண்டார். 7 ஆண்டுகள் பசி தாகம் பாராமல் கடுந்தவம் புரிந்து துன்பத்தின் காரணம் பற்று என்பதை கண்டுபிடித்தார். இன்பத்தை அடைவது எப்படி என்பதை அறியவும் துன்பப்பட வேண்டியிருக்கிறது. புத்தர் துன்பப்பட்டிருக்காவிட்டால் இன்பத்தின் ரகசியத்தை கண்டுபிடித்திருக்க முடியாது. மேலும் புத்தர் ஞானம் அடைந்தது துன்பத்தால். துன்பம்தான் ஞானம் தரும். இன்பம் ஞானத்தை மறைக்கும் திரையாகும். துன்பம் வந்தால்தான் இறைவனை நினைக்கின்றோம், இன்பத்தில் நினைப்பதில்லை. இறைவன் இன்பத்தை கொடுத்த போது பெற்றுக்கொண்ட நீ துன்பத்தை கொடுக்கும் போது பெற மறுப்பதேன்? அதுவும் இறைவன் என்ற காதலி தரும் பரிசுதானே என்று கேட்கிறார்கள் சுஃபி ஞானிகள். மேலும் துன்பம் மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு உதவுகிறது, அதனால்தான் இறைவன் அதை தருகின்றான். துன்பம் ஒரு சூளை, அது பச்சை மண்ணாக இருக்கும் மனிதனை சுட்டு உறுதியான செங்கலாக்குகிறது. துன்பம் மனிதனை புடம் போடும் நெருப்பு, அது மனிதனை சுத்தப்படுத்தி ஒளி வீசச் செய்கிறது. துன்பம் சாணைக்கல், மனிதன் அதில் தன்னை கூர்மைப்படுத்திக் கொள்கின்றான் என்ற இந்த அருமையான பதிவினை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் இந்த சிந்தனையை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.